Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நவகிரகங்களின் தலைவனாகவும் சனி பகவானின் தந்தையாகவும் ஆத்மாக்களுக்கும் முன்னோர்களுக்கும் உரிய கிரகமாகவும் கருதப்படும் சூரிய பகவான் சிவனின் வலது கண்ணாகவும் அஷ்டமூர்த்தங்களில் ஒருவராகவும் சிவனின் அம்சமாகவும் மகாவிஷ்ணுவின் அம்சமாகவும் கருதப்படும் சூரிய பகவான் சிவசூரியன், சூரிய நாராயணர் என்ற திருப்பெயர்களாலும் அழைக்கப்படுகிறார். உலக இயக்கத்திற்கு எப்படி சூரிய ஒளி முக்கியமோ அதேபோல் மனிதர்களின் வாழ்விற்கு சூரியனின் அருள் மிக மிக முக்கியம். சூரியனின் அருளை பெறுவதற்கு தினமும் காலையில் சூரிய பகவானை சூரியனை வழிபடும் போது என்னென்ன மந்திரங்களை சொல்லி வழிபட்டால் சூரியனின் அருளையும் உடல் ஆரோக்கியத்தையும் பெற முடியும் என்பதனை நாம் இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். நம் வாழ்விற்கு தேவையான மிக முக்கியமான மூன்று சூரிய மந்திரங்களை நாம் இன்று பார்க்கலாம். முதல் சூரிய மந்திரமானது ஓம் கிரணி சூரியாய நமக. இந்த மந்திரத்தினை இருபத்தி ஓரு முறை சொல்லி சூரியனுக்கு நீரினை காணிக்கையாக அளிக்க வேண்டும். இந்த மந்திரம் நம்மிடத்தில் நம்பிக்கையை ஏற்படுத்தும். இரண்டாவது மந்திரம் ஓம் பாஸ்கராய நமக. இந்த மந்திரத்தினை ஐம்பத்தி ஓரு முறை சொல்லி வந்தால், தினமும் சொல்லி வந்தால் உடலில் உள்ள ஆரோக்கியம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கிவிடும். மூன்றாவது மந்திரம் ஓம் ஆதித்யாய நமக. இந்த மந்திரத்தினை தினமும் இருபத்தி ஓரு முறை சொல்லி வந்தால் நல்ல வேலை, பதவி உயர்வு, நல்ல அந்தஸ்து, வாழ்வில் உயர்வு ஆகியவை கிடைக்கும். இந்த மந்திரத்தினை மாணவர்கள் தினமும் நூற்றி எட்டு முறை கூறி வருவது அளவில்லாத நன்மைகளை தரும். இந்த மந்திரங்களை கூறி தினமும் வழிபடுபவர்களின் வாழ்வில் அற்புதமான பல மாற்றங்களை நிகழ்த்தி காட்டுவார் சூரிய பகவான்.